அனைவருக்கும் வணக்கம். ruthra jebam தரும் உன்னத பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஸ்ரீ ருத்ரம் பரமேஸ்வரனை துதிக்கும் மிக மிக உயர்ந்த மந்திரமாகும். ஸ்ரீ ருத்ரம் நமது துன்பத்தை போக்குவதோடு முக்தியையும் அளிக்க வல்லது என்பதை பெரிய புராணம் காட்டுகின்றது. பல பாழடைந்த சிவாலயங்களில் சுவாமிக்கு குளிர குளிர ருத்ராபிஷேகம் செய்த பின்னர் திருப்பணிகள் கும்பாபிஷேகம் நடந்துள்ளன. மேலும் தடைப்பட்ட திருப்பணிகள் பூர்த்தியடையவும் ருத்ரஹோமம் செய்வது பலனளிக்க வல்லது. ஸ்ரீ ருத்ர மந்திரம் சாந்தி மந்திரமாகவும் சகல பாவங்களையும் போக்கும் பிராயசித்த மந்திரமாகவும் விளங்குகின்றது. வேத புருஷனுக்கு ஸ்ரீ ருத்ரம் கண்ணாகவும் அதனுள் இருக்கும் பஞ்சாட்சரம் கண்மணியாகவும் விளங்குவதாக கரத தத்தாச்சாரியார் போற்றுகின்றார். 63 நாயன்மார்களில் ருத்ர பசுபதி நாயனார் ஸ்ரீ ருத்ரம் ஜபித்து சிவமுக்தி பெற்றவர். ஸ்ரீ ruthra jebam, ஹோமம், அபிஷேகம் செய்பவன் பஞ்சமா பாதகங்களில் இருந்தும் விடுபடுகின்றான். அஞ்ஞானம் ஒழிந்து ஆத்ம ஞானம் பெறுகின்றார். இதற்கு இணை வேதத்திலும் சரி ஸ்மிருதியிலும் சரி கிடையாது. இத்தகைய அதி உன்னதமான ஸ்ரீ ருத்ரம் ஜபித்து ருத்ர ஹோமமும் ருத்ராபிஷேகமும் செய்வது அதி உன்னத பலனை தரவல்லது. பரம உன்னதமான ஸ்ரீ ருத்ரம் முறைப்படி ஜபிக்கும் பொழுது ஏற்படும் சப்த ஒலி அலை அதிர்வுகளும் ருத்ரயாக தீயிலிருந்து வரும் ஒளிக்கதிர்களும் புகை மண்டலமும் பிரபஞ்சமாகிய உலகை தூய்மைப்படுத்துவதுடன் உலக வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்கள் துன்பங்களை அகற்றி சர்வ இஷ்ட சித்திகளை அளிக்கின்றது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.